எங்களை பேசுகிறாரு இப்போ எங்களுக்கு நல்ல சாட்டு, எங்களை நல்ல சாட்டு.
அதுதான் அனியா முப்பத்தஞ்சு ரூபாய்.
ஆ அந்நியா முப்பது. இந்த அதில் டிக்கெட் செல்ஃப் டிக்கெட் பண்ணுற இடத்துல நிற்கிறேன். எப்படி இருக்கு பார்த்தீங்களோ, ரெயின்போ கலரில் லைட் போட்டுட்டோம். ஸோ ஃபயர் ஒர்க் ஸ்டார்ட் வந்து நைட்டு என்ஜாய் பண்ண போகிறீங்கடா. ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே வந்து அப்படியே அந்த ஸ்ட்ரீட்டால் போனீங்கடா. இங்கால ஒரு ஸ்ட்ரீட் இருக்குது ரைட்டில்.
பின்னால நேகரா, முன்னால உருண்டைச்சோறு.
முன்னால் உருண்டை சோறு
கிடந்தது. இங்க வந்ததுக்கு இதை அனுபவிச்சது நல்லது.
நல்லா துவங்கிட்டுங்க. ஃபயர் ஒர்க் ஸ்டார்ட் ஆகிட்டு பத்து மணி கரெக்டாக வெடிக்குது. பார்த்தியோ பாருடா. ஆ அப்போ என்ஜாய் பண்ணிட்டீங்க ஒரு மாதிரி. ஸோ அடுத்தது நாங்கள் நைட் வியூக்கு போக போகிறோம். நைட் வியூக்காவது இவரை பிடிச்சி வச்சு கொண்டு போகணும். நாங்களா அப்பாவை தேடி ஒரு பயணம் ஓடி போய் ஆளை பிடிக்க போகிறோம்.
மேல நிக்கிறார் ஒருவேளை.
மேலே தான் நிற்கிறாரா அநியாயமாக. இப்போ இந்த டிக்கெட்டை தனியாக போக விடுவோம்.
நாங்க வரலாம் திருப்பி
நாங்கள் போயிடலாம் அன்னைக்கு எங்கள் டிக்கெட்டையும் கொண்டு வந்து ஸ்டாண்ட் பண்ணுவோம்.
இதுல வரலாம்,
இதில்
இங்க வரலாம். விட்டதும் முடியும். டபுளா எடுத்த நீ
ரெண்டு டிக்கெட் அப்பாண்டமெண்ட் எங்கே இருந்ததா பிற காணையில்
ஒண்டாட்ட.
ஒன்று மற்றது. இந்த வியூ தான்டா இரவு இருக்கு. இரவும் போகும் போட்டு
நாங்க வரைக்கும் வானவில் தெரியல, ஆனா சிலது தெரிகிறது.
ஆனால் வில்லன் தெரியும் ஜா. அது வெயிலுக்கு வரணும், வெயில் குறைவு. அவர் வரமாட்டாரடா எனக்கு கீழே.
நாங்க சொல்ல புறம்ப உள்ளுக்க நீந்தி நாங்க வந்து என்னடா நீந்தின மாதிரி தான் நினைஞ்சு
ஓ நல்ல க்ரௌட் தான் வந்து போகுது என்ன ஒரு நாள் என்ன. ஸோ அந்த பெஸ்ட் டூரிஸ்ட் பிளேஸ் கனடாவில் நைரா ஃபால்ஸ்.
நான் சொன்னேன் என்னன்னு தெரியும்.
ஏ அடிச்சு பார் கூகுளில்.
ஊழான நீ ஏன் சொன்னாப்புல.
நானும் சொல்கிறேன் தான், பட் உண்மையிலே இருக்குமென்னு நம்புறேன். பட் இந்த ஏரியா ஃபுல்லாக டூரிஸ்ட் பிளேஸ் தான்டா.
ஆ
மியூசியம், பார்க், அப்படி நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கலாம். எலிவேட்டருக்கு அப்படியே தனித்தனியாக பிரித்து விடினோம்.
Journey behind the falls, journey behind the falls.
வயர்ஃபுல் காராமடை
ஆனா ஜேர்னி பிஹைண்ட் the pool
cup இதுலேயும் போகலாம் வயர்ல மிதந்தோன்.
அது தண்ணி படம். ஜேர்னி பிஹைண்ட் the fall கனடால மட்டும்தான் இருக்கு நினைக்கிறேன்.
ஆ
அமெரிக்கால இருக்கும் தெரியும்.
எனக்கு தெரியா இவர்றான்னு சொல்றார், பொறுப்பு வர்றான்.
நான் பொறுப்பு இல்லை போ. அப்போ நீங்க வேண்டிக்கணும் போக வந்து செஞ்சு விட்டுருக்க வேலையை மூலக்காரங்கள்லாம் அங்கே நடக்கான்.
இந்த கட கனடாக்காரன் எல்லா நாட்டிலையும் இப்படி தான். இந்தியாவில் தேயிலை வண்டி கொண்டு வர கடைசியா என்னென்ன எல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அப்படி இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா நைரா ஃபால்ஸ் டிஷர்ட் பண்ணிட்டு போட்டான் அந்த ஒரு அர்த்தத்துக்காக வேண்டி வச்சுக்கிறோம்.
அண்ணன் இப்படி சீனரியும் இருக்குது பார்த்தீங்களா? ஆமாம், இது என்னடா இந்த கடையை தாண்டி தாண்டா போகணும் நான். இப்போ உங்க சின்னாக்கள் இருக்கிறாங்களே இல்லை, சஸ்பென்ஸ் வச்சுருந்தாக்கள் எல்லாம் வந்து இப்போ சார் இதில் எல்லாம் ஒன்று ஒன்று தூக்கி இருப்பாங்க.
ம் ம் கண்ணை மூடிக்கொண்டு போ.
இது மார்பிள் சிரப் ஆகுமா?
மேப்பிள் சிரப்,
ஆனால் பார்க்க போத்தல் மாதிரி இல்லை கிடக்குது.
மார்பிள் சிரப் இல்லை, மேப்பிள் மேப்பிள் சிரப்
மேப்பிள் சிரப் சாராங்க மாதிரி இருக்கு.
தான். நைட் வியூ கஷ்டம் தான். நம்ம ஜேம்ஸ்
வெளில பே பண்ணிட்டு தான் நீங்கள் போகணும் கட்டாயம், வேறு வழியே இல்லை. எப்படியாவது நீங்கள் பே பண்ணியே ஆகணும். கீச்சைன் ஃபுல்லாக.
கண்ணை மூடிக்கொண்டு போவோம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசிக்குமெண்டு ஒரு சாப்பாடு கடை.
ஃபோட்டோஸ் மஞ்சள் கொண்டு கொண்டு வந்தீங்க. மஞ்சள்
இதில் ஃபோட்டோ கலரியா நீங்கள் அந்த ஃபோட்டோ
மஞ்சள் கொண்டு வந்தீங்க.
View your pictures, view your photos.
அதில் நிற்கிறார் பாருங்க, அங்கே நிற்கிறார்.
எங்க எங்க அப்படியே
இந்த அதில் டிக்கெட் செல்ஃப் டிக்கெட் பண்ணுற இடத்துல நிற்கிறார்.
ஜா மாறி கிழிஞ்சு போச்சு.
அனியா காசுடா முப்பத்தஞ்சு டாலர்ஸ், முப்பத்தஞ்சு டாலர்ஸ் அநியாயம்டா. அவதான் அப்பாவை இப்போ கொண்டாந்து இதில் விட்டது. வா கீழே, அவ கீழே நிற்கிறான், கீழே போ, கீழே தால போகலாம்.
என்னண்டு போறோம்? விடாம
அந்த இடத்துல நிற்கவும். பாத்தியா அபி என்ன நடந்தாண்டு? ஆ அந்த துளைஞ்சா இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றோம், ஒரு இடத்துல நீங்கள் இடம் மாறி போனீங்கன்னா அந்த இடத்துல நின்றா அந்த இடத்துல திருப்பி வந்து நாங்கள் பார்த்தா நிற்பீங்க.
ம்
ஸோ நீங்கள் இடம் மாறி போனீங்கன்னா எங்களுக்கு தெரியும் நாங்கள் எங்கே போனாங்க, எங்கே விட்டோமோ அந்த இடத்துல நிற்கும். நீங்கள் ஏன் மேலே ஏறி வந்து நீங்கள் இவ்வளோ தூரம்?
ம்
ஆ இவ்வளோ தூரம் ஏறி வர வேண்டிய அவசியம் இல்லையே,
சரியா?
அதில் நின்றுக்கலாம் இல்லை.
நான் ஒன்றும் தெரியல.
அநியாயமாக மிஸ் பண்ணி போட்டீங்க. நீ தனியாக போயிடலாம், நீங்கள் போய் அப்பா எல்லாம் பிழை இருக்குது, எங்களில் பிழை இல்லை.
எனக்கு ஒன்றும்
நாங்கள் என்னென்னா வாஷ்ரூமுக்கு போனால் நாங்கள் வெளியில் நின்றாங்க, வேறு அதுக்குள்ள என்டர் பண்ணுற இடமும் எக்ஸிட் பண்ணுற இடமும் ஒரே பக்கத்தில் போகிற இடம். இவர் எக்ஸிட் பண்ணுற இடத்துல வந்து அவர் மேலே வந்துட்டார்.
ம்
எனக்கு விளங்கிட்டு இவர் மேலே வந்துட்டாருன்ட்டு. அப்போ
மேலே இல்லை கீழே எல்லாம் போய் மேலே வந்தான். பேருந்து
நீங்கள் கொஞ்ச நேரமாவது நின்றல இருக்க வேணும்.
ரெண்டு பார்த்தேன் நான்.
அடுத்தது நீங்கள் இதில் இப்படி துளைஞ்சு இங்கே போய் அங்கங்கே ஒன்றும் விடாமல் போக தேவையில்லை. உங்களோட பேரை சொன்னாங்க பொலிசிட்டே எல்லாம் கிடாக்கு. நீங்கள் துளைகிற இடத்துல நின்றுருக்கலாம். ஓகே, நல்ல ஒரு பேச்சு பேசியாச்சு. எங்களை பேசுகிறாரு இப்போ எங்களுக்கு நல்ல சாட்டுன்னு, எங்களை நல்ல சாட்டு.
அதுதான் அனியா முப்பத்தஞ்சு ரூபா
ஓ அநியா முப்பத்தஞ்சு ரூபா, ஆறு ஆறு அநியா முப்பத்தஞ்சு ரூபா.
பிஞ்சு போச்சு.
ஓ டிக்கெட் எம்பிச்சு போட்டானுவா.
நான் பிக்கல எங்கோ பிஞ்சு போச்சு.
நான் கீழாம் போகணும். இங்கே எல்லாரும் வந்து விட்டுருந்தான்.
ஈரத்துல பிஞ்சு போச்சு.
ஆ
ஈரத்துல பிஞ்சு போச்சு.
ஓ துளைஞ்ச அனுபவத்தை சொல்,
மறுபடியும் குதிரை பிரசிட்டு
அப்பா உங்களோட துளஞ்ச அனுபவத்தை சொல்லுங்க.
உங்களோட துளைஞ்ச அனுபவம் எப்படி இருந்தது?
எனக்கு ஒரு அனுபவத்தில் பய நான் பயப்பட மாட்டேன்.
கையில் கிடக்கிற காலில் கிடக்கிற
கையில் எடுக்கிற காலில் எடுக்கிற பாயமான பயந்து வராம். இப்போ நீங்கள் என்ன என்ன மூலையில நீங்கள் மேலே வந்த நீங்கள்
போனேன் தந்து விட்டேன்.
இதுதான் தெரியாத பார்த்தேன்.
ஏன் நீங்கள் மேலே வர வேண்டிய அவசியம் இல்லையே இதில்?
ஒளியில நின்று பார்த்தோம்னா காடு இல்லை.
நான் அதில் நில்லுங்கன்னு சொல்லி போட்டல வந்தேன்.
நின்றா நிக்கோணும் நிக்கோணும் வரப்படா.
அந்த இடத்துல நில்லுங்க கொண்டுட்டு வந்தேன் நான். ஓகே, பிரச்சனை இல்லை. அதில் தான் அந்த சிப் லைன் போகிறதாம், அப்படி மேலால் அப்படியே போகுமாம் அங்கே லேக்குகளால். ஆனால் இந்தியால் பக்கம் போவாடா, அதனால அந்த சைட் தாண்டா போகும். அந்த அதில் இருக்குது சிப் லைன் என்று சொல்லி ஒரு இடம். அந்த இடத்துல நீங்கள் நிற்கணுமானே. நீங்கள் எப்பயுமே ஒரு பர்சன் ஒரு இடத்துல விட்டால் அந்த இடத்துல திருப்பி வருவினம். என்ன வேறு இடத்துக்கும் பெறையில அந்த இடத்துக்கு கட்டாயம் பெறலாம். ஸோ நீங்கள் ரெண்டு பார்க்க வேணும்.
இப்போ வந்து டிக்கெட்டு ஊறி கிடந்தா இப்போ நான் மார்க் கையை வச்சு பிஞ்சு போச்சு, பயந்து பிஞ்சு போச்சு பிஞ்சு போச்சு பிஞ்சு போச்சு.
பிய்யல பிச்சனை நீ பம்பலா பம்பலா பிச்சனியடா பம்பலா பிச்சனி. ஆ
பிச்சாலும் பிரச்சனை இல்லை.
பேச்சு கேட்கவும்
இரண்டா அது ஆறரைக்கு பிறகு தான் பிஞ்சது, ஆறரைக்கு பிறகு போயிடாதான்.
ஆ
அதனால என்ன இல்லை பிள்ளை இல்லை மணி.
சப்பாண்டே துளைஞ்சு தானே எல்லாம் இருந்திருக்குமே ரெண்டு புள்ள.
ஆனால் நீங்க முப்பத்தஞ்சு ரூபா
உலஞ்சா வருவன் நான்
ஓ போயில்லை கசினோ
உடான் நம்புறேன்.
நீங்களா சாலா துளைஞ்சு போட்டீங்க.
சொல்லி குடுறா ஆபி, உனக்கு சொல்கிறவர் இல்லை சொல்லி கொடு.
அதுதான்
ஓ உன்னை பேசுகிறவர் இல்லை.
ரிமோட்டை துளைக்கிறார் பேருந்து என்னத்தை துளைக்க கா ஆள் துளையுது, கார் துறப்ப துளைக்குது ஆள்.
ஆ ஆள் துளை இது. ஆ
ஆள என்னையா கனடா வந்து ம்
என்ன செய்யறது யாக்குற என்ன ஊர்ல என்ன உனக்கு நாட்டாக்கு பண்ண பேச்சு.
பாப்பு முப்பத்தஞ்சு ரூபா
அதுதான் போனேன்னு நான் தொட்டு போட்டேன் என்னட்ட
கசினோ போனீங்களே எப்படி? அது உங்களால் கசினோ
அங்காட
என்ன காசு பண்ணா ஒன்றும் பண்ணா வீட்டை விட்டா கடன்
அதானுங்க கசினோ. கசினோக்குள்ளே போய் மிஷினில் டக்கு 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 டக்குன்னு அடிக்க காசு சும்மா கொட்டணும்.
அதுவும் கசினோ கொட்டுன்னு அது போ
இந்த முதல் கொட்டணும் போய் போவோம். பார்த்தீங்கன்னாண்டா கீழே போய் அப்படியே போட்டில் நயாகரா ஃபால்ஸ் அந்த லேக்கில் போயிட்டு வந்த அனுபவம் வேறு லெவலில் இருந்தது. ஸோ தண்ணிக்குள்ளே போனாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ லைவாக என்னென்ன நடந்ததோ அப்படியே ரியல் சவுண்டோட உங்களுக்கு போட போகிறேன். அதை நீங்கள் அப்படின்னு பார்த்துட்டு தான் இந்த இது இப்போ நான் கதைக்கிறத பார்க்க போகிறீங்க. இதுக்கு பிறகு நாங்கள் என்ன ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அப்பாவை ஒரு மாதிரி கண்டுபிடிச்சாச்சு. நாங்கள் உண்மையிலேயே நான் உண்மையாக நினச்சேன் வேறு அந்த இடத்துல நிற்பாருன்னு, ஏன் மேலே ஏறி வந்ததுன்றது என்னால் எனக்கு சொல்ல தெரியல. ஸோ ஆளும் கொஞ்சம் தடுமாட்டம், பயந்து போனார்.
தடுமாற்றம்.
பயப்படுற ஆள் இல்லை. அவர் கையில் ரெண்டு மூணு சாமானை வச்சிருந்தால பயந்து போனார். தொண்டையிலேருந்து அவருக்கு நான் கனதரம் சொல்லி போட்டேன். இந்த கையில் அதுகளை இதில் போட்டு கொண்டு தெரியாமல் ஸோ அதை கொண்டு பேங்கில் வச்சா சத்தமனாக கிடக்குமாண்டு நாளைக்கு பறிச்சு கொண்டு போய் பேங்கில் வைக்கும் வேண்டாம். அவர் சொல்ல கேட்குறாருல தான் போட்டு கொண்டு செய்யணும் வச்சிருந்தவர். நாளைக்கு கொண்டு பறிச்சு கொண்டு நாங்கள்
ஏனி நீங்க அந்த வீடியோ போட்டு பார்த்துட்டு வந்து பறிக்க வந்தாலும் இருக்காது.
பறிக்க வந்தீங்க ரெண்டாயிரம் இருக்கா பேங்கெல்லாம் போய் பறிக்க வேணும். ஸோ நாளையிலேருந்து பேங்குக்குள்ளே போயிடும். இந்த வீடியோ எடுத்து கர்நாடக பிறகு உங்களுக்கு நாங்கள் வீடியோ போடுவோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய தமிழாக்கள் வந்து நிற்கணும். அதை விட அந்த இந்தியா ஃபேமிலி ரெண்டு ஃபேமிலிக்கும் நன்றி. இங்கே பாருங்க
அப்பா
நானே அப்போ இதில் தொங்க விடுவோமே.
இந்த விட்டா காணும்.
இதில் தொங்கலாம போய். ஆனால் இவர் முதல்ல வர நிற்கிற தானடாங்க. ஆனால் எங்கட காசான அநியாயமா போச்சு.
நீங்களும் நின்று கொடுமே நாள் நீங்களா?
நான் போயிட்டு வந்து பார்த்தேன் காணுல, ரெண்டு பார்த்தேன் காணுல, பார்த்தேன்.
சின்னாக்கள் எல்லாருமே விளையாடி கொண்டிருக்கிறோம். நிறைய பறவைகள் பறக்குதுங்க. இங்க இந்த பாருங்க, பக்கத்தால எல்லாம் போகுது. இந்த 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 ஆனாங்க பறவைகளுக்கு நல்ல சாப்பாடு எதுவும் குடிக்கணுமோ? அமெரிக்காவுக்கு சும்மா போட்டு வருவீங்க நம்ம பறந்து வந்து. அங்கே ரீல்ஸ் செய்யணும், சில பேர் ரீல்ஸ் செய்யணும். இதால் போய் நாங்கள் வெளியில் போகலாம், வெளியில் போவோம். பிள்ளைங்க இந்த ஃபோட்டோ கேலரி என்று சொல்கிற இடம், டிக்கெட்டு அதில் போய் வர்றதுக்கு டிக்கெட்டு எங்களுக்கு போய் வர டிக்கெட்டு எங்களுக்கு முப்பத்து முப்பது ரூபா தான் முடிஞ்சது. இதில் ஃபோட்டோ கேலரி அந்த ஃபோட்டோ பிரிண்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஃபோர்ட்டி ஃபைவ் டாலர்ஸ் தான். ஸோ எப்படி பார்த்தீங்களா ப்ரைஸ் வேண்டு ரெண்டு ஃபோட்டோ தான் நாற்பத்தஞ்சு டாலர்ஸ் தான் ஃப்ரேம் பண்ணி தரதுக்கு. ஸோ உங்களுக்கு நாங்கள் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணோம்னா ஃப்ரீயாக ஃப்ரேம் பண்ணிடலாம். ஏன் அவ்வளோ காசு கொடுப்போம்? நீங்கள் துளைஞ்சே தேட இல்லையே நீங்கள்.
துளைஞ்சது.
அவர் வெளியில் வந்து நிற்கிறார். நான் சொன்னேன் இல்லை மேலாம் வந்து விட்டார். அங்கே பாருங்க, டிக்டாக் டிக்டாக் டான்ஸ் ஆட்டம் நடக்குது. இங்கே பாருங்க அந்த இடத்த எப்படி இருக்குன்ட்டு. ஸோ பின்னேற டைமில் அந்த சூரியன் அப்படியே கீழே வர்றது வரைக்கும் அந்த லைட்டிங்கோட வேற லெவலில் இருக்குது. இப்போ அபிய தேட வேணும் போல.
காண இல்லை, முன்னுக்கு போட்டான்.
அடுத்தது அபிய அப்படியே மாறி மாறி ஒவ்வொருத்தரையும் தேடிக்கொண்டு தான் தெரிய வேணும் போல. நாங்கள் இந்த ரோட்டில் காரோட நல்ல வடியாக இருக்குமே என்ன?
போறது அமெரிக்கா நீ போ போட்
ஓ இந்த பாலத்துக்கெல்லாம் நம்ம போடுறாங்க பாலத்தால்.
போறது அது வேற பாதையால வர வேணும் என்ன?
அப்போ எப்படி? ஓ அப்போ எப்படி உங்களுக்கு உங்க அதில் இதுவும் கிடக்குண்ணே ரோல்
ஓ அந்த மட்டும் நல்லா கிடந்தது. இங்க வந்ததுக்கு இதை அனுபவிச்சது நல்லது.
நல்லா என்ன செய்யணும்.
இது நல்லா இருக்கு.
அப்பா துளைஞ்சது நல்லா இருந்தது.
சூப்பரோ சூப்பர். ஆனா இங்க வந்ததுக்கு இது ஒரு பலன்.
ஆ அப்பா துளைஞ்சது நல்லா இருந்தது. அப்பா துளைஞ்சது நல்லா இல்லை. அப்பா துளைஞ்சது ஏதோ ஒரு விதத்துல நல்லா தானே. பேலன்ஸ் இல்லாமல் விழுந்திருப்பார். அது
ஓ அதுக்குள்ள நானே அப்போ ஆடி ஆடித்தான் போனா பார்த்தா உங்களுக்கு தெரியும் அப்படி போனாங்க.
பேலன்ஸ் இல்லாமல் வந்தவர் விழுந்திருப்பார். ஸோ அவர் வராவிட்டது நல்ல தானே. இன்னொரு டைம் பெறட்டும். இந்த பஸ் கோட்டில் வந்துடுறாங்களா நீங்கள்? Niagara Falls trip tour bus எடுத்தீங்கன்னா இதில் வந்து இறக்கி நம்ம அங்கே ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஸோ ரெஸ்டாரண்ட்டில் வந்து சாப்பிட்லாம். இங்கே எல்லாரும் வந்து இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம், குழைச்சி சாப்பிட போகிறோம். சாப்பாடு என்ன சாப்பாடு இருக்குன்றையா போய் பார்ப்போம், பார்த்துட்டு சொல்கிறோம். குளியல் சோறு இனி உருண்டை உருண்டையா பிடிச்சி போட்டு வாய் ஊறுது என்ன? குளியல் சோறு சாப்பிட்றீங்களா எப்படி?
உருட்டி உருட்டி தர போறேன் எல்லாரும்.
இந்த இது இந்த இதை சட்டம் போட்டு அவங்க
ஆ
அது கையில,
எங்க கடையில வாங்க தூரம் எனக்கு.
அது பிரச்சனை இல்லை. கையில் கையில் உருட்டி விட்டு சாப்பிட வேண்டியான் கறியை.
அது கையில உருட்டி உருட்டி தரேன் நான்.
எப்படி உங்களோட நைரா ஃபால்ஸ் பயணம் அமைந்தது?
நனைந்து காய்ந்து போச்சு.
இவருக்கு தான் பெரிய சந்தோஷம். என்ன
பின்னால நேகரா, முன்னால உருண்டைச்சோறு.
முன்னால் உருண்டை சோறு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி இரவாகுது, லைட்டிங் எல்லாம் போட்டு எல்லாம் லைனில் நிற்கிறோம். ஏன் இதில் லைனில் நிற்கிறோம்ன்றது உங்களுக்கு தெரியுமோ தெரியாது. ஃபயர் ஒர்க் வேண்டி நிற்கிறோம். நாங்கள் மேலே தான் போக வலிக்கிட்டாங்க. ஆனால் என்னென்னா டைம் ஆகிட்டுது. ஸோ நாங்கள் ஏர்லியாக வந்தால் தான் மேலே போகலாம். இப்போ போனாலும் டைம் வேஸ்ட். அதால் நாங்கள் இதில் நின்று ஃபயர் ஒர்க்கை பார்த்துட்டு போக போகிறோம். அஜானிக்கா நானும் ஃபயர் ஒர்க் பார்க்க போக போகிறோம். ஃபயர் ஒர்க் பார்க்க போகிறோம். இப்போ இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் ஃபயர் ஒர்க் தாங்க போதுங்க. வேறு லெவலில் இருக்க போகுது. ஸோ அங்கே போகிறதுக்கு டைம் ஆயிருமாட்டா அப்படி எங்கே நின்ட்டோம். இதில் இந்த லைட்டிங் போஸ் டைம் பண்ணால் ஒம்பதாயிரம் போல் நிற்கிறோம். பத்து மணிக்கு ஃபயர் ஒர்க் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் மேலே போகணும்னு நினச்சினாங்க. அங்கே போகல. ஏனெண்டா போகிறது வேஸ்ட்டு. ஏனெண்டா கொஞ்சம் இதெல்லாம் பூட்டிக்கணுமா, டைம் இல்லை. கொஞ்சம் ஏர்லியாக வந்திருந்தால் பரவாயில்ல. நாங்கள் வந்ததே டிலே, அஞ்சு மணி அப்புறம் நான் வந்தது. அதில் படம் பிடிச்சி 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 போட்டில் வர ஆறரை ஆகிட்டு அப்படியே இப்போ இந்த அப்பாவை தேடி வர என்னென்ன டைம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா நைரா ஃபால்ஸ் இன்னொரு அழகாக பார்க்க போகிறீங்க நைட்டில். இங்கே இருக்கிறீங்கன்னா மோ மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும், இங்கே இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ அதைத்தான் அப்படி பார்க்க போகிறீங்கன்னா வந்து பாருங்கள். அப்படி ஒரு ப்ளூ கலரில் வேறு லெவலில் ஒரு அழகு ஒன்று தெரியுது. ஸோ அப்படி சூம் பண்ணி பாருங்க.
ப்ளூ கலர்ல இருக்கு. அதே நேரம் இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லா கலர்லயும் வரும்.
இதுக்கு தான் நாங்கள் இப்போ போய் தண்ணிக்குள்ளே, இதுக்குள்ள தான் தண்ணி இப்போ நாங்கள் உள்ளே போயிட்டு வந்த இடம் நீங்கள் பார்த்துருப்பீங்க முதல்ல.
உங்க பச்சை பச்சை பச்சை. இங்க இந்த ஃபால்ஸே எப்படி இருக்குன்னா அந்த ஃபால்ஸை பாருங்க.
அப்போ நாங்கள் அது பக்கத்தில் போனால் அப்படி இருக்கும் என்ன.
ம், ப்ளூ கலர்ல.
ஸோ அப்படியே நாங்கள் என்ன பண்ண போகிறோம்டா, இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் அப்படியே வானத்தில் பட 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 ரெண்டு வடிக்க போதாம் என்று சொல்லினோம். ஸோ இப்போ இந்த இடத்துல நீங்கள் வந்து நைட்டு என்ஜாய் பண்ண போகிறீங்கடா, ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே வந்து அப்படியே அந்த ஸ்ட்ரீட்டால் போனீங்கடா, இங்கால ஒரு ஸ்ட்ரீட் இருக்குது ரைட்டில். ஸோ அந்த ஸ்ட்ரீட்டு போனீங்களாண்டா வேறு லெவலில் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். எப்படி இருக்குமெண்டா அந்த ஒரு நிறைய ரெஸ்டாரண்ட், நிறைய கேமுகள், ஹோஸ்ட் ஹவுஸ், தலைகளை இருக்கிற ஹவுஸ், அந்த வீடு அப்படின்னு நிறைய விஷயங்கள், நிறைய சின்னாக்களுக்கு பிடிச்ச பெரியாக்களுக்கு பிடிச்ச கேமுகள் அப்படியான இதெல்லாம் இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் அந்த சைடாக போகணும். இதுக்கு இதில் இருந்து இதுக்கு அடுத்த வாரம் அந்த ஸ்ட்ரீட்டில் நேராக போனீங்கன்னா அந்த இடம் எல்லாம் வரும். ஸோ அங்கெல்லாம் நாங்கள் போயிடலைன்னா எல்லோரும் சின்னாக்களோட வந்தாலும் சின்னாக்கள் களைச்சிட்டுனா இப்போ பாருங்க, நல்ல வெள்ளை லைட், ரெகுலர் லைட் இது. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஆக்கள் நிற்கிற தெரியுது, நான் தெரியாது தெரியுதா?
ஓ, தூரம் மட்டும் ஆக்கள் இருக்கணும்.
ஸோ இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த இதுலலாம் அப்படியே லைன் கட்டி நிற்கிறோம்.
ஆக்களை பாருங்க.
ஏனெண்டா இன்னும் ஒரு பத்து மணிக்காக வண்டி வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன். இன்னும் எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷத்தில் ஃபயர் ஒர்க் துவங்கிடும். ஸோ இதுவும் ஒரு வடிவு தானுங்க. பாருங்க, அந்த லைட்டை போட்டு இவ்வளோ அந்த ஃபோர்ஸ் உள்ள கலர் கலர் லைட் எல்லாம் போட்டு எவ்வளோ ஜோதி செய்கிறாங்க. அங்கால அம்மாக்கள் களைச்சி போடணும். அப்பா சுழஞ்சு போன பயத்தில் காருக்கு போய் இருந்துட்டார். அங்கால இது கிடக்குங்க, ஸ்கை வியூ, அந்த ரோல் பண்ணுறது ரங்கராட்டினம்.
ரங்கராட்டினம்
ஊரில் ரங்கராட்டினம் பண்ணுவாங்க. ஆமாம், இப்போ தண்ணி கலர் மாறுது பார்த்தீங்களா?
மெல்ல மெல்ல மாறும்.
இது என்ன சொல்லடா அபி, அது என்னடா தண்ணிக்கு பேர் போட்டர் இல்லையடா, அந்த தண்ணி கலர் மாறுறதுக்கு ரேடியோ போட்டுறோ ஏதோ ஒன்று சொல்லுவாடா நீ.
ஃபால்ஸ் ரெயின்போ வாட்டர்
சிம் போடுற மாதிரி ஒரு கதை ஒன்று சொல்லுவ. ஆ வருது இல்லையா உடனே?
நிறைய
கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், கதை வரும்.
என்னண்டு?
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க சொல்கிறோம். லைட்டுகள் மாறுதுடா பாத்தியம். வாங்க நாங்கள் பக்கத்தில் போய் பார்ப்போம். என்னடா
ஓ இங்க இருந்து அந்த பச்சை கலர் லைட் அடிக்குது பாத்தியா?
ஓ விஞ்ஞானி, வில்லேஜ் விஞ்ஞானி ஆயிட்டா என்ன?
நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஓ நான் வில்லேஜ் விஞ்ஞானி.
இதுல இருந்தா லைட் அங்கே போய் அந்த தண்ணியில் அடிச்சு ரிஃப்ளெக்ட் ஆகுது. அந்த லைட் வந்து அப்படியே ஃபோக்கஸ் மாதிரி அடிச்சு தண்ணிக்குள்ள மாறி மாறி எரிஞ்சு கொண்டு இருக்குது. நல்ல க்ரௌட் இருக்குது. இப்போ நைட் வியூ பார்க்குறது தான் நீங்கள் பாருவ. ஸோ நீங்கள் ஒரே நடியாக ரெண்டு வியூவும் நீங்கள் பார்த்துட்டீங்க என்ன.
இப்ப நாங்க போர்டுல போனா அப்படி
இப்போ ஓட்டில் போனால் ஃபயர் ஒர்க் எல்லாம் பார்க்கலாம்.
ம்
நினைஞ்சு நினைஞ்சு ஃபயர் ஒர்க் எல்லாம் பெரும் மேலே அப்படி தானுங்க. கனடா என்ஜாய் பண்ணலாம், ஆனால் நிறைய காசு வேணும். You have money, you need money right?
come come Right.
You need more money. நைட்லேயும் போகுது. ஸோ இதில் நின்றீங்கன்னா ஃபயர் ஒர்க் பார்க்கலாம் நினைக்கிறேன். அந்த ரோட்டை பார்த்தீங்க லைட்டிங்களோட நுவரெலியா மாதிரி கிடக்கு. என்ன
நுவரெலியாமா இல்ல நுவரெலியா அந்த அந்த டவுன் சிட்டி ஃபீல் வருது.
நுவரெலியா அந்த
ஆனா இந்த பக்கத்துல கடல் கடல் மாதிரி ஒன்று கிடக்கு
அதில் லைட் லைட் அடிக்கிற பறவைகள் தெரியுமா? மேலே
தெரியும்.
லைட்டு எப்படி இருக்கு பார்த்தீங்களோ? ரெயின்போ கலரில் லைட் போட்டுட்டோம். ஸோ ஃபயர் ஒர்க் ஸ்டார்ட் ஆக போகுது. இங்கால இல் இங்கால தானுங்க. நீங்கள் வீட்டை இருந்து பார்க்குறீங்க, நாங்கள் இங்கே ரெண்டு இந்த மழைக்கு நினைஞ்சு நினைஞ்சு பார்க்குறோம். இங்கே மழை துளி கொட்டு கொண்டு இருக்கு, ஊத்துண்டு கொண்டு. என்னடா அது?
ம் இப்போ வெடிக்க போகுதுல வெத்தனை மணி
த்ரீ ஒன் டூ த்ரீ
இன்னும் ஒரு நிமிஷம் கூட.
துவங்கிட்டுங்க. ஃபயர் ஒர்க் ஸ்டார்ட் ஆயிட்டு பத்து மணி கரெக்டாக வெடிக்குது பாத்தியோ.
ஓ என்ன மட்டும் வெடிக்குமா?
ஆனா என்னதை சொன்னாலும் கண்ணால பாக்குற மாதிரி இல்லை. என்ன இதெல்லாம் கண்ணால ரசிக்கணும், போனால ரசிக்க கூடாது.
வந்து பாருங்க ஒருக்கா. பின்னேறு நாங்க வந்து டைமுக்கு வந்தா
ஆனா இங்க வந்த முழு பேரும் போனாலான்னு ரசிக்கணும் போல. இங்க பாருங்க, எல்லாம் போனை தூக்கி தூக்கி வச்சு பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அதுதான்
நான் போனை பிடிச்சி கொண்டு கீழே கண்ணால பார்த்து கொண்டிருக்கிறேன்.
யூஎஸ்க்கும் கனடாக்கும் நடுவில் வடி வடிக்கணும்.
படிக்கணும்.
இங்கே பாருங்க கலர்.
ரெண்டு பேரும் ஒரே நடியா பாருங்க, தனித்தனி அடிக்காம.
அங்கால இருந்து ரெண்டு பார்க்கணும்டாக்க. கத்துங்க வேண்டாப்பா. வா, எவ்வளோ ஸ்பெண்ட் ஆகும் அது?
எவ்வளோ காசு?
ஆமாடா படி சரியான விலை ஃபயர் ஒர்க். இது பார்க்கறது தானே
கலர் கலர் அப்பா கூடமாட்டா நயகரா ஃபால்ஸுக்கு வந்து தான் பார்க்கணும். கனடா இருக்கிற இருக்கிறாங்க இப்படி வந்திருப்பீங்க. வராதாக்கள் கட்டாயம் வாங்குவோம், வராதாக்கள் கட்டாயம் வாங்குவோம்.
நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் ஃபயர் ஒர்க்.
ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும் மட்டும் வாங்குவோம், திருப்பி இது பார்க்காதாக்கள்.
இதுல இருந்தும் படிவா பார்த்துல இருக்கலாம் என்ன.
அதுதான் இதுல தெரிஞ்சிருக்கும் அங்க வேணுண்ட
எப்படி கிடந்த எப்படி கிடந்த
மணியா கிடந்துச்சு.
எப்பயாவது இப்படி பார்த்துருக்கீங்க?
என்ன நான் இது வரைக்கும் பார்க்கல வான வேடிக்கைன்றவ.
ஆ ஓ
ஆனா அதைத்தான் சொல்றவிய. ஆ
ஊர்ல கெவியில இதே விட கணக்க போடுவீங்கன்னா பாக்குறேன்.
ஆ
இப்படித்தான் போடுவீனாமோ? ஆ அந்த
இதே விட கூட போடுவீங்க ஊர்ல.
ஓ
வடிவங்கள்லையோ எனக்கு தெரியா.
ஓ
நான் நல்லா கிடந்தது பார்க்க சூப்பராக கிடந்தேன். நான் தான் முதல் தடவை.
எல்லாரும் பார்க்க போயினா நானும் போட்டு
எத்தனை டிசைன் நானா போனில் வடிவா வரையில நான் பார்த்தேன். நான் இல்லை
ஃபயர்வொர்க் எப்படி இருந்துச்சு? ஆ
களி போனில் அது வடிவா தெரியல. அந்த ஒளி வந்து
சித்தி, ஃபயர்வொர்க் என்ன மாதிரி?
என்னண்டு
ஃபயர்வொர்க் என்ன மாதிரி? ஆ, இதைத்தான் மேல அந்த
நல்லா கிடா. நான் போனில் நிறைய பேர் எடுத்தவ அந்த நேர பார்க்குற மாதிரி தெரியல.
நேர பாக்குற மாதிரி தெரியும்.
நேர பார்க்குற இது வராதுதான்.
நேர பார்க்குற மாதிரி.
அஜானிக்கா பயப்படல.
ஏன் கிறிஸ்மஸுகளுக்கு என்ன கூட இது சும்மா ரெகுலரா போடுறோம். அதான்.
எல்லாரும் முடிஞ்சு நடந்து போய் நம்ம வீட்டை.